தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் KGF-இல் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி காலை 9 மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend K John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்தப் போகிறோம். எனக்கு KGF பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் KGF-ஐ ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி KGF மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
Vote for Mallesh Babu. Vote for Mallesh Babu. Serial number, serial number, Narendra Modi ji ಗೆ, ನರೇಂದ್ರ ಮೋದಿ ಜಿ ಗೆ, ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಗೆ.
ஆயிடுச்சாப்பா? Thank you. Last time நம்ம MP Muniswamy இருந்தார், அவர் டிக்கெட் இவர் கொடுத்திருக்கிறாரு. தயவு செய்து சீரியல் நம்பர் 2க்கு தாங்க எல்லாம் ஓட்டு போடணும். போடுறீங்களா? மோடி சப்போர்ட் பண்ணணும். இன்னொரு வாட்டி பிரைம் மினிஸ்டர் ஆகணும். Please.
Sir, KGFல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
என்னோட நண்பங்கள், ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ், நான் என்னோட ரிக்வெஸ்ட் நண்பங்களே, இன்னைக்கு நீங்க முதல் முதல் ஓட் போடுற ஒரு சான்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த சான்ஸ் நல்ல வழியில யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த முதல் ஓட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, நான் கூட ஒரு இந்தியா டெவலப்மெண்ட்டுக்காக நான் ஓட் போடுறேன்ற ஒரு ஃபீலிங் உங்களை வரணும். நான் இந்தியா செக்யூரிட்டிக்காக நான் ஓட் போடுறேன்ற ஒரு கனவு உனக்குள்ள இருக்கணும். நான் இந்தியா எக்கனாமி டெவலப்மெண்ட் பண்றது நான் என்னுடைய ஒரு பார்ட்டிசிபேஷன் கூட எந்த இருக்குதுன்ட்டு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரணும். ஸோ நம்ம இந்தியன் எக்கனாமி, நம்ம இந்தியா செக்யூரிட்டி, நம்மளோட இந்தியா க்ரோத்துக்கு உங்களோட ஓட் ரொம்ப important. So I am requesting all my first voters to vote to Mr. Narendra Modi ji, where we can see the development of our India, and already we are in developing stage. So I'm requesting all my first voters to vote to Modi only because of Indian economy, the Indian security and Indian growth. And apart from this, I request all my first voters to think and vote about to save our country. ನನ್ನ ಅಶೋಕ್ ನಗರ್ ತಾಯಿಗಳ ತಾಯಂದ್ರೆ, ಅಕ್ಕಂದ್ರೆ, ಅಣ್ಣಂದ್ರೆ, ನನ್ನ ಜೊತೆ ಇರುವಂತ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಪ್ರೀತಿಯ KGF ನ ಮುಖಂಡರುಗಳೇ, இன்னைக்கு நம்ம மகேஷ் சார் சொன்னாரு, மோகன் கிருஷ்ணா பார்த்து ஓட் போடுங்கன்ட்டு. தயவுசெய்து அது தப்பு. மோகன் கிருஷ்ணா பார்த்து இல்ல, நரேந்திர மோடிஜி அவங்க ஒரு நல்ல காரியம், மல்லேஷ் பாபு அவங்க ஒரு நல்ல மனசு பார்த்து ஓட் செய்யுங்க. உங்க மோகன் கிருஷ்ணா அவங்க தம்பி தம்பியாமே இருப்பாரு, எப்பவுமே அவங்க ஜொத்தையில இருப்பேன் நான். இந்த எலெக்ஷன்ல நம்ம தயால் சார் சொன்ன மாதிரி காசு பார்க்காதுங்க. இந்த எலெக்ஷன்ல ஒரு நல்ல மனுஷன் நரேந்திர மோடிஜி நம்மளுக்கு எல்லாம் எவ்வளவு நல்லது பண்ணிருக்காருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ. கொரோனா டைம்ல நம்மளுக்கு வேக்சினேஷன் கொடுத்தாரு, கொடுத்தாரா இல்லைங்களா? அதே மாதிரி லாக்டவுன் டைம்ல அப்போ கொடுத்தாரு அரசு, இப்போ கொடுத்துனே இருக்கிறாரு, முன்னால கூட கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நல்ல மனுஷன் பிரதான் மந்திரி பண்ணணும்னு நான் வேண்டுகிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
மண்ணின் மைந்தன் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் நீங்கள் எம்எல்ஏ எலெக்ஷன் கேட்டீங்க. அதே மாதிரி மண்ணின் மைந்தன் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அப்போ மண்ணின் மைந்தன் என்றவருக்கு நீங்கள் யாருக்கு ஒருத்தருக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்தீங்களா, அவர் இந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்களா? அதான் நீங்கள் சொல்ற கேண்டிடேட்.
நான் சொல்ற கேண்டிடேட் இல்ல, எந்த கட்சின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க மண்ணின் மைந்தன் இப்ப கூட சொல்றேன், நம்ம ராஜேந்திரன் சார் வந்துட்டு இங்க மண்ணின் மைந்தன் தான், நான் கூட எங்க மண்ணின் மைந்தன் தான். அவரு வந்துட்டு பெரிய ஆளு, ஒரு எக்ஸ்எம்எல்ஏன்ற ஆளு. நான் அவங்க சப்போர்ட் பண்றதா இல்லைன்ட்டு நான் சொல்றதுக்கு அவர்கள் நீங்க வந்துட்டு நம்ம ராஜேந்திரன் சார் அவங்களே சொல்லணும். எனக்கு சப்போர்ட் பண்றதான்ற பிரச்சனை வராது. இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றதா, NDA ஒரு கேண்டிடேட் சப்போர்ட் பண்றதான்றது வருது. கண்டிப்பா நீங்க அந்த சார் கேட்டீங்கன்னா சாரே பதில் சொல்லும்.
அன்பார்ந்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த மதிய வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதேபடியாக பாசத்துக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அருமை தலைவர் மோகன் கிருஷ்ணா ஃபவுண்டேஷன் சேர்மன் அவர்கள் வந்திருக்கிறார். இப்போது எம்பி எலெக்ஷன் 26ஆம் தேதி எம்பி எலெக்ஷன் இருக்குது. அதுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வந்துக்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம சார் கொஞ்சம் பார்த்து ஓட்டு போடணும். ஏன்னாக்கா இத்தனை டைம் வந்து எல்லாம் ஓட்டு போட்டு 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 நம்ம குட்டி சர்வத்தான் ஆகிட்டு ஏரியா உள்ளவங்க. ஏன்னா எல்லாம் ஏமாத்துறவங்க தாங்க. இந்த வாட்டி வந்து சார் வந்துக்கிறாரு. என்ன இவர் முகத்தை பார்த்தா நம்ம எல்லாரும் ஓட்டு போடணாங்க. ஏன்னா அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி நாங்கள் பக்கா எல்லாம் ஓட்டு நாங்கள் வாங்கி தரோம் சார்.
மெயினாக நம்ம மோகன் கிருஷ்ணா சார் வந்ததுக்கே காரணம் என்னன்னா, நம்ம JDS candidate Mallesh Babu அவருக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ட்டு கேட்கறதுக்கு வந்திருக்காரு. நம்ம ஏன் மல்லேஷ் பாபு சப்போர்ட் பண்ணோம்னா, இது BJP JDS alliance. இதில் என்னன்னா, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்றா இருந்தோன்னா கண்டிப்பாக வந்து மோடியோட கனவு 400 சீட்டுக்கு இது பண்ணோன்ட்டு அது வந்து 100% நம்ம இது பண்ணோம். கண்டிப்பாக நம்மெல்லாம் ஒத்துழைச்சு எல்லாம் பாடுபட்டு இங்கே மல்லேஷ் பாபு ஜெயிப்பீங்க. நான் ஏரியா ஜனங்க கேட்டுக்கிறது அதுதான். கண்டிப்பாக மல்லேஷ் பாபு ஜெயிக்குவார் அப்படின்னு.
We are so thankful to God for giving us the greatest privilege to conduct the 66th annual conference of the Assemblies of God, Karnataka and Goa in KGF. The Executive Committee decided to have this historic conference in KGF because of our fervent prayers for KGF to be blessed. And this conference will be on the 23rd of April at 9 o'clock. We will be starting this conference. We want all our AG pastors and all our AG workers to be there for this conference. I like KGF and I always pray during my prayer time that God should build KGF one more time so that the people of KGF will be blessed. We are having this conference in Calvary Assemblies of God, where the senior pastor is Reverend K. John. And join with us with our great conference, and we pray that God will give us a fresh anointing from His presence. See you in KGF.